அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அடுத்த ஆண்டு அறிமுகமாக உள்ள சொத்து வரியில் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகளை வைத்திருப்போரில் ஒரு வீட்டுக்கு மாத்திரமே வரி விலக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று முற்பகல் ஆற்றிய விசேட உரையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். சொத்துக்கள் மீதான வரி அமுலாக்கப்படும் போது ஒரு நபர் பல வீடுகளை கொண்டிருந்தால் அவற்றில் ஒரு வீட்டுக்கு மாத்திரமே வரி விலக்கு வழங்கப்படும். இதன் மூலம் தொண்ணூறு சதவீத மாணவர்களுக்கு வரி அமுலாக்கப்படாது. எனவே இது தொடர்பாக நாட்டின் பொதுமக்கள் வீணான அச்சம் கொள்ள தேவையில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல முன்னணி வர்த்தக வங்கிகளால் வழங்கப்படும் முதன்மை கடன் வட்டி வீதங்கள் ஒன்பது சதவீதத்துக்கும் கீழ் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி கடந்த வார இறுதியில் இலங்கையில் உரிமம் பெற்ற வணிக வங்கிகளின் சராசரி முதன்மை கடன் வீதம் கடந்த வாரத்தில் ஒன்பது புள்ளி இரண்டு எட்டு சதவீதத்தில் இருந்து ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த வாரத்தில் மக்கள் வங்கி எட்டு புள்ளி எட்டு சதவீதத்தையும் ஹட்டன் நேஷனல் வங்கி எட்டு புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதத்தையும் மற்றும் கொமர்ஷல் வங்கியின் எட்டு புள்ளி எட்டு நான்கு வீதமாகவும் கடன் வட்டி வீதங்கள் பதிவாகியுள்ளன. மேலும் யூனியன் வங்கியில் எட்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமாகவும் தேசிய அபிவிருத்தி வங்கியில் எட்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதமாகவும் கடன் வட்டி வீதங்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் இரண்டாவது மின்கட்டண திருத்தம் ஜூலை பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று அறிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், உத்தேச மின்கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் எழுத்து மூலமான கருத்துக்களை ஜூலை எட்டாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். அதேவேளை வாய் மூலமான கருத்துக்கள் ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறும். அது மாத்திரமின்றி இந்த கட்டண திருத்தத்தில் மின் கட்டணம் குறைக்கப்பட உள்ளதுடன் அதன்படி குறைக்கப்பட்ட சதவீதங்கள் எதிர்வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு தினத்தை அரசியல்வாதிகள் அறிவிக்கக்கூடாது எனவும் அது அரசியலமைப்பின்படி தேர்தல் ஆணையகத்தின் தனிப்பட்ட விருப்புரிமை எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். தேர்தல் தினம் தொடர்பாக சில அரசியல்வாதிகள் கருத்து வெளியிட்டுள்ள நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். முன்னதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா செப்டம்பர் இருபத்தி எட்டு அல்லது அக்டோபர் ஐந்தாம் தேதி வாக்களிப்பு நடைபெறும் என்று கூறியிருந்தார். இதன் பின்னர் இதுபோன்ற ஒரு கருத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் கரின் பெர்னாண்டோவும் கூறியிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த செய்தியை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அனைத்து பாடசாலைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு ஒரே வலையமைப்பில் இணைக்கப்பட்டால் அனைத்து பாட புத்தகங்களும் ஒரே இடத்திலிருந்து கற்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அறிவை கண்டறிந்து மேம்படுத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு புதிய அறிவை வழங்கும் திறன்களை பெறுவதில் ஆசிரியர்கள் முனைப்புடன் செயல்பட வேண்டும். நிலைமையை நன்கு புரிந்து கொண்டு பிள்ளைகளின் நலனுக்காக மாறுவதற்கு ஆசிரியர்கள் தயாராக வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் போது தொழில் வல்லுநர்களுக்கு கடந்த காலங்களில் வழங்கப்பட்டு வந்த வரிச்சலுகையை ரத்து செய்வது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக நிதியமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுக்கு அமைவாக வாகன இறக்குமதி மீதான தடையை நீக்குவது குறித்து தற்போது அரசாங்கம் ஆராய்ந்து வருகின்றது. இதற்காக விசேட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் வாகன இறக்குமதி தடை முழுமையாக நீக்கப்படுமாக இருந்தால் தொழில் வல்லுநர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த வரி சலுகையுடன் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பு இடைநிறுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை சாதாரணமாக வாகன இறக்குமதிக்கு இருநூறு சதவீதம் வரையான வரியை ஏனைய தரப்பினர் செலுத்துகின்றனர். இந்த நிலையில் தொழில் வல்லுநர்கள் வரியின்றி வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளையிலிருந்து பண்டாரவளை நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸுடன் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பண்டாரவளையிலிருந்து வெள்ளவாய நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வழுக்கிச் சென்று பஸ்ஸின் பின் சக்கரத்தில் சாரதியின் தலை சிக்கியதால் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து இடம்பெற்ற போது அப்பகுதியில் சிறியளவில் மழை பெய்ததாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞர் வெள்ளவாய பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. களனிகங்கையில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் ஒன்று நேற்று மாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் உயிரிழந்தவர் ஐம்பது முதல் அறுபது வயது இடைப்பட்டவர் எனவும் ஐந்தடி ஆறங்குல உயரமும் கொண்டவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பேலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதான மற்றும் சிலாபம் ரயில் வழித்தடத்தில் முன்னெடுக்கப்படும் ரயில் சேவைகளில் தாமதம் ஏற்படக்கூடும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மூன்று ரயில் என்ஜின்கள் செயலிழந்ததால் ரயில் சேவையில் தாமதம் ஏற்பட்டதாக திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் கண்டி போகம்பரி சிறைச்சாலையில் வைத்து நாற்பத்தி இரண்டு பேர் தூக்கிலிடப்பட்டுள்ளனர் என நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வாய்மொழி விடைக்கான வினாக்கள் நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்திரன் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு அவர் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலும் முப்பத்தி ஒரு பேர் தூக்கிலிடப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலும் நாற்பத்தி ரெண்டு பேர் தூக்கிலிடப்பட்டுள்ளனர். அதற்கு பின்னர் இலங்கையில் மரண தண்டனை அமுலில் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் பிரதேசத்தில் பதிமூன்று வயது தேரரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் மூத்த பௌத்த தேரர் ஒருவர் கடந்த பதினாறாம் தேதி அனுராதபுரம் தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் நகரத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசித்து வந்த இருபத்தி இரண்டு வயதுடைய தேரர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார்.
பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான தேரர் அனுராதபுரம் பிரதேசத்தில் உள்ள மற்றுமொரு விகாரை ஒன்றில் பணிபுரிந்து வரும் நிலையில் தனிப்பட்ட தேவை காரணமாக முன்னர் பணிபுரிந்த விகாரைக்கு சென்றிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான தேரர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட தேரர் அனுராதபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளார்கள். நாட்டில் பதினேழு வயது பூர்த்தியான எவரும் சாரதி விண்ணப்பத்தை பெறுவதற்கு பயிற்சி பெறலாம் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் சாரதி உரிமத்தை பெற்றுக் கொள்பவர்கள் பதினெட்டு வயது நிரம்பியவர்களாக இருக்க வேண்டும் என அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான சட்டத்தை அறியாமல் பலர் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தூண்டப்படுவதாகவும் வயது பூர்த்தியாகும் வரை சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதில்லை எனவும் அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நிசாந்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஓட்டுநர் உரிமத்தில் பயிற்சியாளரின் பெயரையும் சேர்த்துக் கொள்ளலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். அதேவேளை வாகன விபத்துக்களை குறைப்பதற்கு இந்த புதிய முறை பயன்படுத்தப்படும் எனவும் இதன் மூலம் பயிற்றுவிப்பாளரை பார்த்துக் கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச உர நிறுவனங்களான லங்கா உர கம்பெனி மற்றும் வர்த்தக உர கம்பெனி ஆகிய இரண்டு நிறுவனங்களின் ஊழியர்களில் இருநூற்றி எழுபத்தி எட்டு பேர் நேற்று முதல் கட்டாய ஓய்வு பெற்றுள்ளார்கள். குறித்த தகவலை விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு வெளியிட்டுள்ளது. மேற்படி இரண்டு உர நிறுவனங்களும் இனி ஒரு நிறுவனமாக ஒரு தலைவர் மற்றும் ஒரு இயக்குநர் குழுவின் செயல்படும் என்றும் அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் ஓய்வு பெற்ற இருநூற்றி எழுபத்தி எட்டு ஊழியர்களுக்கும் எட்டு லட்சம் ரூபாய் தொடக்கம் தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரையான ஓய்வூதியம் வழங்கப்படும் எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் வழங்கும் நிகழ்வு கிரிபத்கொடையில் விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தலைமையில் இடம்பெற்றுள்ளது. அதன்படி இந்த கட்டாய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களிடையே எச் I V AIDS தொற்றுக்கள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஆலோசகர் பால்வினை நோய் வைத்தியர் வினோத் தர்மகுலசிங்க தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்திலேயே அதிகளவிலான எச் I V தொற்றுக்கள் பதிவாகியுள்ளதுடன் குறிப்பாக ஆண்களிடையே நோய் தொற்று அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த போக்கை எதிர்த்து போராடுவதற்கு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான எச் I V சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், சோதனை தளங்களில் கணிசமான எண்ணிக்கையிலான நேர்மறை வழக்குகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேசத்தில் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெத்தலி ஆற்று பகுதியில் ஆணொருவரின் சடலம் செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட சடலம் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.